நாங்கள் ரிவ்யூ பார்த்து தானே நாங்கள் படமே பார்ப்போம். இப்போ ரிவ்யூவே பேன் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் எப்படிண்ணே பார்க்கலாம்?
முதலே ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லியிருக்கணும். இவங்க பாதியிலேருந்து சொன்னால் அது வந்து சரிப்பட்டு வராது.
ரிவ்யூ பார்த்துட்டுனா நாங்கள்லாம் ஒரு சில மூவிக்கெலாம் போகிறோம்.
கொடுக்கலாம் கண்டிப்பாக. ஒரு மூவி அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ அதை பற்றி நம்ம ரிவ்யூ கொடுக்குறதுல தப்பு இல்லை.
ரிவ்யூ கொடுக்கலாம். பட் ஆனால் என்ன சொல்கிறதுனா, ஒரு சில பேர் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கலன்னா அது அப்படியே நெகட்டிவாகவே சொல்கிறது. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது ஒரு சில பேர் ஜென்யூனாக கொடுக்குறாங்க, ஒரு சில பேர் வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு. இப்போ என்னமோ கங்குவா அந்த மூவியில் வந்து ஒருத்தர் ஏதோ ஒன்று சம்திங் பெருசாக இது தேவையில்லை. அது அந்த அளவுக்கு இல்லை இல்லை அது வந்து தேவையில்லை. அது வந்து வேணும்னே வாண்டடாக அவங்க சொல்லியிருக்காங்களா இல்லை என்னென்னலாம் எனக்கு தெரியல. பட்டு கொடுங்க. ஆனால் அந்தளவுக்கு இப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கங்குவா பார்த்தோம். ரொம்ப ஒஸ்ட்டுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. ஆனால் கதை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு இதுவாக இருந்தாலும் பட் ஓகே தான். ரொம்ப குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஒரு சில பேர் அதுவே ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸாகவும் எடுத்துக்கிறாங்க. அது என்னென்னலாம் தெரியல. பட் என்னவோ அது கரெக்டாக ஜென்யூனாக ஒரு சில பேர் கொடுக்குறாங்க, அது ஃபாலோ பண்ணால் ஓகே தான். ஆனால் பேன் வந்து இல்லை. இப்போ ஒரு மூவி வந்துச்சுன்னா ரிவ்யூ யார் வேணால் கொடுக்கலாம், இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரிவ்யூ பார்த்துட்டுனா நாங்கள்லாம் ஒரு சில மூவிக்கெல்லாம் போகிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ரொம்ப மோசமாக சொல்கிறாங்களா, எங்களுக்கு என்னென்ன வருத்தம் ஆனால் நாங்கள்
ஒரு சில யூடியூபர்ஸ் ஒட்டுமொத்தம் பேன் பண்ணுறாங்களா ப்ரோ? அது இப்போ எங்களுக்கு இதாகுதுல. இப்போ நாங்களாம் பாசிட்டிவாக தான் போடுவோம்.
இல்லை, அதுக்குன்னு பாசிட்டிவ் படம் நல்லா இல்லைன்னா இல்லைன்னா
நல்லா இல்லை ப்ரோ, அவங்க தனிமனித தாக்குதல் கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம், அப்படிலாம்
கட் பண்ணிடலாம். இப்போ யாராவது பர்சனல் அட்டாக் பண்ணாங்கன்னா அந்த இதை மட்டும் கட் பண்ணிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் போடலாம். இவங்க என்ன சொல்றாங்க, நெகட்டிவே போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது கரெக்டா நெகட்டிவ் பாயிண்ட்ஸே போடக்கூடாதுன்னு சொல்றாங்க வீடியோல.
இல்லை, ரெண்டுமே தான் போடணும். அப்போ தான் நம்ம என்னென்னு, ஏன்னா எல்லா மூவியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம என்னென்னு இருக்கோ அது ஜென்யூனாக சொன்னாலே ஓகே தான். ஆனால் ரொம்ப ஹைப்பும் பண்ணக்கூடாது, ரொம்ப இதுவும் பண்ணக்கூடாது. நம்ம வந்து பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, that is fine. இல்லைன்னா அதனால தான். ஏன்னா பழைய ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஓரளவாச்சும் ஜென்யூனாக ரிவ்யூ. இப்போ வர்றதெல்லாம் ரிவ்யூ பண்ணுங்க ரொம்ப வேணும்னே அவங்க டிஆர்பி இல்லை சம்திங் என்ன இந்த வியூஸ் எல்லாம் கூடுறதுக்காண்டி இஷ்டத்துக்கு நெகட்டிவ்லாம் அடிச்சு விடுறது. அப்படிலாம் இல்லாமல் ஜென்யூனாக பாயிண்ட் என்னவோ ஆஸ் it is அவங்க சொன்னாலே போதும். அதை தவிர்த்து இன்னொருத்தவங்களை அட்டாக் பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு தான் தோணுது.
நாங்கள் போகல, அங்கே போய் படம் பார்க்கணும், பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஓகே, அவ்வளோதான். ரிவ்யூ பார்த்துட்டு தான் படத்துக்கு போகணுங்கிறதான் அது கரெக்டாக. நாங்கள் வந்து பிளான் பண்ணோம், ரிவ்யூ பார்த்தோம், அந்த மாதிரி என்ன ரொம்ப மோசமாக போட்டிருக்காங்களே, ஒரு படம் நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சோம்.
பட் நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேருமே போய் பார்த்தோம். இப்போ ஆக்சுவலி நாங்கள் வந்து ரிவ்யூ பார்த்தது ஒன்று. நாங்கள் வந்து எதுக்கு போனோம்னா சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்கு போனோம். ஆனால் மூவி வந்து நல்லா தான் இருக்குது. அந்த விஷுவலாக இருக்கட்டும், கதை வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் பட் வந்து ஓகே தான். ரொம்ப ஒஸ்டெல்லாம் சொல்ல முடியாது. அவ்வளோதான்.
இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜேர்னர் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். ஸோ அந்த இவர் சொல்கிற மாதிரி ஒரு சில ஃபேன்ஸ்க்கு, இப்போ சூர்யா ஃபேன்ஸுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காததுக்காண்டி நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொல்லுவாங்க. ஸோ ஹானஸ்ட்டாக சொன்னால் போதும். ஹானஸ்ட் ரிவ்யூஸ்
பேன் பண்றதுனால நல்லதா கெட்டதா தமிழ் சினிமாக்கு?
அது பேன் பண்ணக்கூடாது. ஹானஸ்ட் ரிவ்யூ இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
நாங்கள் ரிவ்யூ பார்த்து தானே நாங்கள் படமே பார்ப்போம். இப்போ ரிவ்யூவே பேன் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் எப்படிண்ணே பார்க்கலாம்?
இப்போ ரிவ்யூவே இல்லாமல் வெள்ளிக்கிழமை எந்த ரிவ்யூமே வரல, அது வந்து உங்களுக்கு படம் வந்த ஃபீல் கொடுத்து ஃபீல் இருக்குமா?
ஐயோ, இன்னைக்கு 5 படம் வந்திருக்குனே, எந்த படம் வந்துச்சுனே தெரிலனே. நாங்கள் சும்மா தேட்டர் போனோம், ஒரு படத்துக்கு போய் உட்காந்து பார்த்துட்டு தான் வரோம். அது என்ன படம்னே தெரில, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னா கூட. சேனலா இல்லைண்ணே, ட்விட்டர் தானே ரிவ்யூ பார்ப்போம்.
ஏதோ ஒன்று ரிவ்யூ பார்த்துன்னு போவீங்க.
ஆமாண்ணே.
அதை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியன், ஸ்டாப் பண்ணலாமா இல்லை கண்டினியூ பண்ணலாமா? யூடியூப் ரிவ்யூ மற்ற ரிவ்யூ எல்லாம் FDFS review.
இல்லைண்ணே, கண்டினியூ பண்ணாதானே கரெக்டாக இருக்கும்.
ரிவ்யூ பார்த்து போகிறது தான் பெட்டர். ஏன்னா நம்ம படத்துக்கு போயிட்டு படம் எதுவுமே நல்லா இல்லைன்னா நம்ம காசு தான் வேஸ்ட்டு. ரிவ்யூ பார்த்துட்டு போகிறது நல்லது தானே, பேன் பண்ணாமல் இருக்கணும்.
பேன் பண்ணாமல்
நல்லது தானே.
இல்லை, அது எல்லாருமே அதை பார்த்தானே போகிறாங்க. ஒன்று ரிவ்யூ பார்த்து போகணும், இல்லையா படத்துக்கு போகக்கூடாது. நான் வேணா தலை படத்துக்கு மட்டும்தான் போகிறது, மற்ற யார் படத்துக்கும் போக மாட்டேன் நான். நம்மளுக்கு பிடிக்காது. இந்தா நான் தலா படம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் தேட்டருக்கே போனது கிடையாது. நான் அடுத்து தலா விடாமுயற்சி அது மட்டும் தான் போகிறது.
மற்ற ரிவ்யூலாம் பார்ப்பீங்களா? எந்த படம் எப்படி இருக்கு
ரிவ்யூலாம் பார்ப்பேன், அது யூடியூப்ல தான் பார்ப்பேன்.
அப்போ நாங்கள் நிப்பாட்ட சொல்கிறாங்க, அது நல்லதா?
அவங்க ஸ்டார்டிங்லேருந்து சொல்லியிருக்கேன். நான் இப்போ பாதியில் வந்து நிப்பாட்டுங்க, இப்போ ஒரு இடத்துக்கு போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, சம்பளம் அக்கௌண்ட்டில் வாங்குறீங்க, கையில் திடீர்னு கையில் கொடுங்கன்னா எப்படி? அக்கௌண்ட்டில் தானே வரும். அப்போ அந்த மைண்டு போயிடும். இப்போ நம்ம திடீர்னு நிப்பாட்டுங்கன்னா நிப்பாட்ட முடியாதுல்ல. கொடுக்கறது கொடுத்து தான் ஆகணும். முதலே ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லியிருக்கணும். இவங்க பாதியிலேருந்து சொன்னால் அது வந்து சரிப்பட்டு வராது.
வேணுன்றப்ப ப்ரொமோஷன் யூஸ் பண்ணிட்டாங்க நம்மள பூரா.
அவ்வளோதான்.
வேணாம் அப்படின்றது நல்லா இல்லை. அது
எல்லாருமே பாதி பேர் அதானே சொல்கிறாங்க, ரிவ்யூ சரியில்லை, ரிவ்யூ போடுறதுனால தான் சில பேர் படத்துக்கு போகிறாங்கன்றாங்க. ரிவ்யூ போட்டதுனால தான் இல்லை, ரிவ்யூ போட்டதுனால தான் படம் மொக்கன்றாங்க.
ப்ரோ. அப்போல்லாம் எங்களுக்கு அப்போ நான் கேட்கலையே, எங்களால நிறைய பேர் ப்ரொடியூசர் அனுபவிச்சிருக்காங்க, லாபம் அனுபவிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்களுக்கு யாரும் நாங்களும் பங்கு கேட்கல, அவங்களும்
அது அப்போ தெரியாது அவங்களுக்கு, அப்போ தெரியாதுல்ல. நம்ம ஏதாவது மொக்க படம் இதாகிடுச்சுன்னா அதை வச்சு தான் நோண்டுவாங்க எல்லாமே. நான் உண்மையில நான் வந்து எந்த படத்துக்கும் போகிறது கிடையாது. ஒரே ஒரு படம் தான், தலை படத்துக்கு மட்டும். தலை படத்துக்கு தான் போகிறது. தலை படத்துக்கு மட்டும் தான். 3 வருஷம் ஆகுது, எந்த தேட்டருக்கும் போனது இல்லை இது வரைக்கும். தலை படத்துக்காண்டே வெயிட்டிங்.
நாங்கள் மூவி பார்க்க போகிறப்ப ரிவ்யூ பார்த்து தான் போவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரிவ்யூ பார்க்குறவங்களும் படத்தை பார்த்துட்டு தான் சொல்கிறாங்க. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. அவங்களோட விருப்பம். நாங்கள் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு தான் எப்பயுமே மூவிக்கு போவோம். ஏன்னா எங்களோட அமௌண்ட்டு அது. படம் நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் போய் அமௌண்ட்டு கொடுத்து பார்க்க போகிறோம். படம் நல்லா இல்லாட்டி அவங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நம்ம போய் பார்க்க தான் போகிறோம். இல்லை, ஆனால் அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறது அவங்களோட உரிமை, அதை நம்ம யாரும் இது பண்ண முடியாது.
என்னோட கருத்து பிரகாரம் முற்றிலும் தவறு தான். அதை நம்ம ரிவ்யூவரை பார்க்கையில கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு மூவி அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ அதை பற்றி நம்ம ரிவ்யூ கொடுக்குறதுல தப்பு இல்லை. அதை பேன் பண்ணது எனக்கு பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் சொல்லுவேன். அஸ் அ ஆடியன்ஸாக நம்ம ஃபேவராக இருந்துச்சுன்னா மூவியை பார்த்து என்னன்னு சொல்லலாம். அதை கருத்தை ப்ரொசீட் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஸோ அதை பேன் பண்ணக்கூடாதுன்னு என்னோட ரெக்வஸ்ட்டாக நான் கேட்பேன்.
நீங்க எப்படி ரிவ்யூ படம்லாம் எப்படி போவீங்க? ரிவ்யூ பார்ப்பீங்க? ரிவ்யூ பார்த்து போவீங்களா?
இல்லை, நான் அஸ் அ வியூவராக தான் போய் மூவி பார்ப்பேன். பார்க்கையில எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ கங்குவா ரீசெண்டாக ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. பட் ஓரளவு அந்த படம் ஓகே தான், பார்க்கலாம், நல்லா தான் இருக்குது. ஏன் சில தப்பான கருத்துக்கள் மூலியமாக மூவியை பற்றி தேவையில்லாத கருத்துக்கள்
இல்ல, அந்த படத்துக்காண்டி தான் இப்போ என்ன பண்றாங்கன்னா ஒட்டு மொத்தமா 7 நாளைக்கு இருக்கக்கூடாது, ரிவ்யூ கொடுக்கூடாது, 8வது நாள் தான் கொடுப்போம், 8வது நாள் தான் ரிவ்யூ எடுக்கணும், 7 நாளைக்கு யாரும் தேட்டருக்கிட்டே வளாகத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க தயாரிப்பு சங்கத்துல இருந்து. அது கரெக்டா
அட்லீஸ்ட் நம்ம ஆடியன்ஸாக வியூவர்ஸாக வந்து போய் நம்ம என்ன பண்ணுறோம், அமௌண்ட் பே பண்ணி தானே பார்க்குறோம், சும்மா ஒன்றும் பார்க்கல இல்லை. ஸோ அதனால கண்டிப்பாக ரிவ்யூ கொடுக்கலாம், இருக்கணும், அவசியம்.
இருக்கணும்.